பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நொறுங்குண்ட இருதயத்தை உயிர்ப்பிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெருமை உள்ளவனுக்கோ எதிர்த்து நிற்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாழ்மை உள்ளவனுக்கோ கிருபை அளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானிகளுக்கு ஞானத்தை கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுக்கு அறிவை போதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மிடத்தில் திரளான மீட்புண்டு, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யாகவே ஜனங்களை சிநேகிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளை தண்டிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் மும்முரத்தையும் அலைகளின் இரைச்சலையும் அமர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களின் அமளியை அமர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆயிரம் தலைமுறைக்கும் கிருபை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகள் மடியில் சரி கட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.